உங்க வாழ்க்கையில எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. ஏன்னா நம்ம பிறப்பு அப்படி, எவனிடத்திலும் கையேந்தாத பிறப்பு, தலை குனியாத பிறப்பு, தன்மானமான பிறப்புங்கிறதுனால கொஞ்சம் நமக்குள்ள அந்த உணர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த உணர்வுல அரசியல் கட்சிகள் மட்டும்தான் இந்த சமுதாயத்தை பிளவுபடுத்தி சாதியை வித்தை பிழைக்கிறார்களே தவிர மற்றபடி நம்மளை போல உள்ளவங்க, நீங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அமைப்பு இருக்கும், உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தலைவரை பிடிக்கும், நீங்கள் எல்லாரும் ஒரு கட்சியில் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கெல்லாம் ஒரு அமைப்பு பிடிச்சிருக்கு, அதுதான் கொங்கு தீரன் சாம்ராஜ்யம். அது எனக்கு சந்தோஷம், அது அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. இதில் பல பேர் பல விஷயம் சொல்லுவாங்க. நாளைக்கே பாருங்க, போஸ்டிங் ரெடியாக இருக்கும். பத்து பேரிடம் பிச்சை எடுத்து குடும்ப விழா நடத்தி கொண்டிருக்கிற அட்மின் பாரதி ராஜா வேண்பா. உண்மைதானே? பாவம் கஷ்டப்பட்டு கார் வாங்கினா அந்த கார்ல கூட அதில் சம்பாதிச்ச மாதிரி சொல்லுவாங்க. ஆக இந்த சமுதாயம் நம்மளை ஏதாவது சொல்லு சொல்லுன்ட்டு வாழ்றதை விட நமக்கு எனக்கு இந்த நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, நீங்க இருக்கீங்க, நான் மரணமாயிட்டா நீங்க ஒரு சொட்டு கண்ணீரோட தண்ணீர் விட மாட்டீங்களா? ஐயோ பாவண்டா ரஞ்சித்னு ஒருத்தர் இருந்தான் என் மாப்பிள்ளை, அந்த நினைப்பு இருக்கு, அது பத்தாதா? அந்த நினைவே போதும். உங்களை எல்லாரும் இந்த நெஞ்சிலேயே சுமக்கிறேன் எங்கள் அம்மா மாதிரி. I love you தங்கம். நீங்கள் எல்லாரும் எப்பவுமே சிறப்பாக இருக்கணும் கண்ணா, சந்தோஷமா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் மகிழ்ச்சியா இருங்க. இந்த ஒற்றுமை மாதிரியே அடுத்த வருஷம். ஆனால் அடுத்த வருஷம் ஒரே ஒரு கண்டிஷன், என் பேரை மட்டும் போட்டுறாதீங்க. இந்த ரமேஷ் மாதிரி, வரகுணா பெருகுடி மாதிரி எனக்கு ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா நானும் பக்குவமாக செய்வேன். ஏன் மாப்பிள்ள? ஆமாம், அதே இல்லை இல்லை, என்ன ஒரு மகிழ்ச்சின்னா நம்மெல்லாம் மேடையில் நிற்கிறோம், என்ன பெரிய சீஃப் கெஸ்ட்டு அப்படி என்ன, ஏன் நாங்கள்லாம் இல்லையா? அந்த உணர்வு எனக்கும் வரும், எல்லாத்துக்கும் வரும். நான் கோயிலுக்கு போனாவே நடிகனாக இருக்கிறதுனால எங்கே அந்த ஐயர் நம்மளை பார்த்தோன்னே சார் நீங்கள் வாங்கம்மா. நான் அப்போவே நினச்சேன், ஒரு சாமிகிட்ட வாழ்த்து வாங்குறதுக்கு நூறு சாமிகிட்ட திட்டு வாங்குவேன்னு. எங்கள் பாட்டி கீட்டி எங்கள் அம்மா வரைக்கும் திட்டுவான் லைனில் நிற்கிறவன், பார்த்தியா நடிகர்னே உள்ளே போகிறான் பார்த்தியா அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே நான் உங்கள் மச்சானா மாப்பிள்ளையா கவுண்டனா இது இனமாக வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இதுதான் பெரிய பெருமை. அதனால என்னை வேறு விதமாக நீங்கள் பார்க்காம நீங்களும் என்னோட அணைச்சு இணைச்சு பயணமாக பாசமாக இருக்கிறதுனால மட்டும்தான் இந்த உணர்வு தங்கம். ஸோ நல்லா இருங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருங்க. இந்த நிகழ்ச்சி சாதாரண நிகழ்ச்சி இல்லை. இதுக்கு நூறு ஐநூறு ஐம்பது ஆயிரம் பத்தாயிரம் அளவு இல்லை. ஆனால் தன்னால் இயன்ற பொருளுதவியை கொடுத்து இப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு மாபெரும் விதையா இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நீங்க வந்திருந்தாலும் வரலனாலும் அவங்களுக்கு நன்றி சொல்லணும் ஒன்று. அதே நேரத்தில் இது பொருளாதாரம் மட்டுமல்ல, இது பொருளாதாரம் மட்டுமல்ல, பணமே இல்லைன்னா கூட இது நம்ம நிகழ்ச்சி, நம்ம வீடு, நான் வரேன், இதே யார் என்னை தடுக்கிறதுக்குன்னு சொல்லி என் மாப்பிள்ளை என் கூடயே ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. சரியா? அவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள். ஏன்னா இது நம்ம குடும்பம், இந்த ஒற்றுமை தான் நம்மளுடைய சிறப்பே இல்லையா? அதனால இந்த விழாவை ஒரு வாரமா பத்து நாளா இன்னைக்கு நம்ம இன்னைக்கு ஒரு நாள் இதை சந்திச்சிட்டோம். ஆனா இந்த விழா நடக்கணும்னு சொல்லி நாலு மாசத்துக்கு முன்னாடி இருந்து பாரதிராஜ மாப்பிள்ளை இவங்க எல்லாமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையாம உங்க வீட்டிலலாம் நன்றி சொல்லணும். புனிதா என் தங்கச்சிக்கெல்லாம் தங்கம் தங்கம் புனிதா சூப்பர் தங்கம். பாருங்க அவங்க பிள்ளைங்க அந்த குழந்தைங்க அப்பா துணைக்காக சூப்பர் தங்கம். அதெல்லாம் பெரிய விஷயம். ஏங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனை பண்ணிட்டு ஃபேஸ்புக்லேயே கிடக்குறீங்க? அது என்ன அவங்க போறீங்க இங்கே போறீங்கன்னா எதுவும் சொல்லாம முழு நேரமும் சுதந்திரம் கொடுக்குறாங்களா மாப்பிள்ள, அது சிறப்பு இல்லை. அதே மாதிரி நம்ம கூட திரைமறைவில் அப்புறங்க இந்த விழா குழுவுக்கு தலைவர் ரமேஷை பற்றி சொல்லணும்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இல்லை இல்லை, அது என்னன்னா சீச்சி இந்த பாசம் மாதிரி தான் இது. எல்லாருமே தினந்தோறும் பேசி பேசி திரைமறைவில் இந்த மேடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அனிதா ரமேஷ்லேருந்து, சுதாலேருந்து, முனியப்பன்லேருந்து, ரமேஷ்லேருந்து, வரகுணா பிடிவிலிருந்து, ரஞ்சித்திலிருந்து, ஏய் சங்கரு சங்கர்லேருந்து, சங்கர் எனக்கு சொந்தக்காரன். அவங்க வீட்டில் நான் ஷூட்டிங்லாம் எடுத்திருக்கேன் ஈரோட்டில். எத்தனை பத்து வருஷம் ஆச்சா மாப்பிள்ள? நிறைய பேத்துக்கு நான் இங்கே சொந்தக்காரனாக இருக்கிறதே தெரியாது. ஆனால் இங்கே நிற்கிறதுல பாதி பேர் என் சொந்தக்காரனாக இருக்காங்க என் மேலே. அதெல்லாம் எனக்கு பெரிய சந்தோஷம். எல்லாத்த விட எங்க எங்கள் அண்ணன் தீரன் அண்ணன் போயிட்டாருங்களா இருக்காருங்களா? கிளம்பிட்டாருங்களா? சூப்பர். நடராஜ் அண்ணன் இருக்காரு, மகிழ்ச்சி. என் தம்பி இருக்கிறீங்க, எல்லாம் இருக்கீங்க. டேய் கரூர் தம்பிகளா.